ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு முடிஞ்சுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பரிச்சயமான நிறைய கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதில் ஒருத்தவங்க தான் விசித்ரா. இவங்க நிகழ்ச்சியில் நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. சீனியர் அப்படிங்கிற முறையில் இவங்க சொன்ன அறிவுரை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான பாராட்டு எல்லாமே பெற்றது. இது வரைக்கும் அந்த சீசன்கள்லேயே ஒரு சீனியர் நடிகர் நடிகை தொண்ணூற்றி ஐந்து நாட்களை கடந்து இந்த சீசனில் கண்டினியூ பண்ண, அதாவது பிக் பாஸில் கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா அது விசித்ரா மட்டும்தான். ஸோ அதுலேயும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் அர்ச்சனா அண்ட் தினேஷுக்கு ஆதரவாக விசித்ரா தான் இருந்தாங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு இன்னும் கூடிச்சு. ஆனால் கடைசி சில வாரங்களில் இவங்க மாயா கேங்கோட சேர்ந்துக்கிட்டு தினேஷ் அண்ட் அர்ச்சனாவுக்கு எதிராக திரும்பினாங்க. ஸோ அதுதான் இவங்க வெளியேற்றத்துக்கு முக்கிய ரீசனாக அமைஞ்சுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்ட் இந்த சீசனில் ரசிகர்களுக்கு பரிச்சயமான பல போட்டியாளர்கள் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வனிதாவோட மகளும் ஒருத்தங்க. வனிதாவுக்கு எந்த அளவுக்கு விமர்சனம் இருந்துச்சோ அதே அளவு பார்த்தீங்கன்னா ஜோவிகாவுக்குமே நிறைய விமர்சனங்கள் குவிஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. ஸோ அந்த வகையில் ஜோவிகா பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் பெரும்பாலுமே சாப்பிட்றது, தூங்குறது, வழுக்கி விழுறது இந்த மாதிரியாக தான் இருந்துட்டு வந்தாங்க. இந்த சீசன் ஆரம்பித்த மொதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் விசித்ராவுக்கும் ஜோவிகாவுக்கும் இடையே ஒரு பயங்கரமான வாக்குவாதமே நடந்துச்சு. ஆனால் ஜோவிகா அப்போது எனக்கு படிப்பு வராது, ஆனால் எனக்கு கார் டயரை கழட்டி ஜாக்கி மாட்ட தெரியும் இந்த மாதிரியா சம்மந்தமே இல்லாமல் பேசினாங்க. இப்படி ஒரு நிலையில தான் பிக் பாஸுக்கு அப்புறமா பேட்டி பேட்டி ஒன்றில் ஜோவிகா பற்றி பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. பிக் பாஸ்லேருந்து அவள் வெளியே போனதுக்கு அப்புறமா கூட எல்லாருமே நீங்கள் ஃபேக் அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க இந்த மாதிரியா சொல்லிட்டு போனவ வெளியே போனதும் சோஷியல் மீடியாவை பார்த்து அப்படியே மாறிட்டா. ஜோவிகா எனக்கு பொண்ணு மாதிரி தான், இப்போயும் அவன் மேலே எனக்கு எந்தவித விருப்பம் கிடையாது, டைட்டிலை வின் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஆசையோட வந்த அவள் வெளியேறது கண்டிப்பாக அவளுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். அதே போல் வனிதாவுமே ஒன்றை புரிஞ்சுக்கணும், அவங்க ரெண்டு முறை பிக் பாஸுக்கு வந்திருக்காங்க. பிக் பாஸில் எதுவுமே நம்ம கையில் இல்லை அப்படிங்கிறத அவங்கள விடவும் வேற யாராலையும் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியாது. அதே போல் வனிதா பற்றியும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. Because Vanitha வந்துட்டு இந்த பிக் பாஸ் சீசன் வந்துட்டு ரிவ்யூ பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது ரிலேட்டடாகவும் பார்த்தீங்கன்னா விசித்ரா கிட்ட ஒரு கொஷின் கேட்டப்போ வனிதாவினுடைய வனிதா வந்துட்டு ஆக்சுவலாக இந்த சீசனில் வந்துட்டு ஒரு ரிவ்யூவராக இல்லை, ஒரு அம்மாவாக இருந்தாங்க. Because அவங்களுடைய ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக தான் இருந்துச்சு. தன்னுடைய மகள் ஜெயிக்கணும், ஸோ மகளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரீதியில் அவங்க ரிவ்யூவர் அப்படிங்கிறதே மறந்து ஒரு அம்மாவாக தான் வந்துட்டு அவங்களுடைய ரிவ்யூஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல் அவங்க வெளியேறதும் பார்த்தீங்கன்னா அந்த கோவத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூவில் அவங்க சொன்ன கக்குனதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ எனிவே இந்த மாதிரி வனிதா குறித்தும் பார்த்தீங்கன்னா விசித்ரா நிறைய தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனிமே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.